7P பி நியூஸ் டிஜிட்டல் மீடியாவின் ராஜா இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பிரிமுகளே திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் திரு இனிகோ இறுதராஜ அவர்களே பல்வேறு கிறித்துவ திருச்சபை அமைப்புகளை சார்ந்த பேராயர்களே அருள் தந்தையர்களே நிர்வாகிகளே சகோதரிகளே தலைமைச் செயலாளர் அவர்களே அரசு உயர் அலுவலர்களே உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நமது திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டில் வாழும் நலன்களை பாதுகாப்பதிலும் அவர்களது சமூக பொருளாதார நிலையினை மேம்படுத்துவதிலும் எப்போதும் கவனமாக உள்ளது என்பதை நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள் சிறுபான்மையின மக்களுக்கு கல்வி வேலைவாய்ப்புகளில் சமமான வாய்ப்பை வழங்கியும் அவர்களின் சட்டபூர்வ உரிமைகளை உறுதி செய்தும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை ஏற்படுத்தியும்பான் ஒரு வளமான எதிர்காலத்தினை உருவாக்குவதில் எங்களது அரசு பெரும் பங்காற்றி வருகிறது என்றால் அது நிலையல்ல இருபத்தி ஆண்டு

சகோதரிகள் கன்னியாசு வழங்கப்படும் மாநிலம் தமிழ்நாடு சிறுபான்மையின் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் அதிக கடன்கள் என நமது திராவிட மாடல் அரசின் சார்பில் கிறிஸ்துவ மக்களுக்காக எண்ணற்ற அறிவிப்புகளை வெளியிட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன இதற்கெல்லாம் மணிமகுடமாக கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய ஆதி திராவிடர்களுக்கும் இடஒதுக்கீடு உள்ளிட்ட சலுகைகளை வழங்கும் வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் என தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தனி தீர்மானம் கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றியுள்ளோம் இப்படி எண்ணற்ற திட்டங்களை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் கலைஞரவர்கள் காலந்தொட்டு நாங்கள் சிறுபான்மையின நலனை கருத்தில் கொண்டு திட்டங்களை தீட்டி அவற்றை செம்மையாக உறுதியோடு செயல்படுத்தி வருகிறோம் அந்த வகையில் இங்கே நீங்கள் தெரிவித்திருக்கிற கருத்துக்களின் அடிப்படையிலும் கோரிக்கைகளின் அடிப்படையிலும் அரசு சார்பில் நாங்கள் எடுக்க உள்ள நடவடிக்கைகள் குறித்து உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன் உபதேச உபதேசர்கள் நல வாரியத்தில் உறுப்பினர்கள் பதிவு செய்வதற்கான நிபந்தனைகள் தளர்வு செய்யப்பட்டு அது இம்மாத இறுதிக்குள் தொடங்கப்படும் கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மையினர் அந்தஸ்து சான்றிதழ் பெறுவதற்கு இணைய வழியில் விண்ணப்பித்து சான்றிதழ் பெற்றுக்கொள்வதற்கான வெப் போர்ட்டல் இந்த மாதத்திற்குள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் கிறிஸ்துவர்கள் ஜெருசலம் புனித பயணம் செல்வதற்கு அரசு நிதியுதவி வழங்குவதற்காக திருத்தி அமைக்கப்பட்ட வழிமுறைகளும் ரிவேஸ் கெய்னஸ் இம்மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் கிறித்துவ கல்லறைகளில் மீண்டும் ஒரு உடலை அடக்கம் செய்வதற்கு தற்போதுள்ள விதிகளை தளர்த்தி சவப்பெட்டி இல்லாமல் புதைக்கப்பட்ட இடத்தில் பன்னெண்டு மாதங்களுக்கு பிறகு வேறு ஒருவரின் சடலத்தை புதைக்க அனுமதி அளிக்கும் ஆணையையும் மரத்தினால் செய்யப்பட்ட சவப்பெட்டியில் புதைக்கப்பட்ட இடத்தில் பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு அதே குடும்பத்தை சார்ந்த வேறு ஒருவரின் சடலத்தை புதைக்க அனுமதி அளிக்கும் ஆணையையும் உலோகத்தினால் செய்யப்பட்ட உலோகத்தினால் செய்யப்பட்ட சபப்பட்டில் புதைக்கப்பட்ட இடத்தில் ஏழு ஆண்டுகளுக்குப் பிறகு அதே குடும்பத்தைச் சார்ந்த ஒருவரின் சடலத்தை புதைக்க அனுமதி அளிக்கும் ஆணையையும் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள கிறித்துவ கல்லறையில் இருப்பதைப் போன்று உடல்களை அடுக்கப்பட்டங்களை அடக்கம் செய்ய அனுமதி அளிக்கும் ஆணையும் இந்த வார இறுதிக்குள்ளாக வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் இந்த புதிய விதி தமிழகத்தில் உள்ள மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி ஆகியவற்றில் உள்ள கிறித்துவ கல்லறைகளுக்கு பொருந்தும் கிறித்தவர்களுக்கான கல்லறை தோட்டங்கள் இஸ்லாமியர்களுக்கான கபஸ்தான் இல்லாத மாவட்ட தலைநகரங்களில் நிலம் கையகப்படுத்தப்பட்டு மாநகராட்சி நகராட்சி சார்பில் கல்லறை தோட்டம் கபஸ்தான் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் கோயில் கோயில் மசூதி தேவாலயம் குர்தவ குர்த்தவாரா போன்றவற்றின் மூலம் பொது நிலங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல் முறைப்படுத்துதல் மறு இருப்பிடம் செய்தல் தொடர்பாக விரிவான கொள்கை அரசால் உருவாக்கப்பட்டு ஆணைகள் வெளியிடப்பட்டுள்ளன வழிபாட்டு தலங்களுக்கு முறையான அனுமதி பெறுவதிலும் வழிபாட்டு தலங்களில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்வதிலும் பல இடர்பாடுகளை கலைந்து ஒரு நிலையான இயக்க நடைமுறை எஸ்ஓபி வெளியிடப்படும் இதற்காக உயர்மட்ட அலுவலர்கள் அடங்கிய குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது அரசு சாரா நிறுவனங்களுக்கான மானியத் தொகையை எந்தவித தங்கு தடையும் தடையுமின்றி விரைந்து வழங்குவதற்காக ஏதுவாக உரிய இணைய வழி முகப்பு உருவாக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் இல்லங்கள் மற்றும் விடுதலைகளுக்கான உரிமம் பதிவு மற்றும் புதுப்பித்தல் குறித்து தேவையான அனைத்து சான்றிதழும் மற்றும் அனைத்து ஆவணங்கள் வழங்கப்பட்டவுடன் குறுகிய காலத்திற்குள் உரிமை வழங்கப்படும் தமிழ்நாடு நுகர்வொருள் வாணிபக் கழகத்தினால் வழங்கப்படும் அரிசி போன்றவை இல்லங்களுக்கு உரிய நேரத்தில் கிடைக்கப்பெறுவது தொடர்பாக மாநில அளவில் உள்ள துறைகளின் மூலம் இதற்கான விநியோக அனுமதி மற்றும் குறைதீர்வு வழிமுறைகள் வழங்கப்படாமல் மாவட்ட ஆட்சியர் மூலமே இதற்கான முன்னெடுப்புகள் நடைமுறைப்படுத்தப்படும் அரசின் நிதியுதவி பெறும் சிறுபான்மையினர் பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் ஐடாக் லேப்ஸ் வானவில் மன்றம் தேன் செட்டு மலர் கலை திருவிழா போன்ற திட்டங்கள் படிப்படியாக செயல்படுத்துவது குறித்து சாதகமாக பரிசீலிக்கப்படும் அரசு நிதி உதவி பெறும் சிறுபான்மையினர் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற மாணவிகள் புதுமைப்பெண் திட்டத்தில் சேர்த்தல் குறித்து நிதிநிலை அறிக்கையில் நல்ல செய்தி வெளிவரும் கிராமப்புறங்களில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் சிறுபான்மையினர் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களும் மாணவர்களுக்கும் முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம் விரிவாக்கம் செய்ய விரிவாக்கம் செய்ய வரும் நிதிநிலை அறிக்கையில் சாதகமாக பரிசீலிக்கப்படும் அரசு நிதியுதவி பெறும் சிறுபான்மையினர் பள்ளிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணியாளர் நிர்ணயம் பணி நியமனங்களுக்கு ஒப்புதல் அளித்தல் பணியிட மாற்றங்கள் மற்றும் பதவி உயர்வுகள் குறித்த கோரிக்கைகளுக்கென தனியாக ஒரு இணையதள வசதி ஏற்படுத்தப்படும் பள்ளி கல்வித்துறையில் அரசு தொடக்க நடுநிலை உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் அனைத்து வகையான ஆசிரியர்கள் நேரடி நியமனத்திற்கான உச்ச வயது உச்ச வயது வரம்பினை பொது பிரிவினருக்கு ஐம்பத்தி மூணு எனவும் இதர பிரிவினருக்கு ஐம்பத்தி எட்டு எனவும் நிர்ணயித்து ஆணை வழங்கப்பட்டுள்ளது இந்த உச்ச வயது வரம்பு அரசு நிதியுதவி பெறும் சிறுபான்மையினர் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்படும் சிறுபான்மையினரின் கல்லூரி ஆசிரியர் பணியிடங்களில் யூஜிசி மற்றும் அரசு விதிகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு பல்கலைக்கழகம் மற்றும் அரசால் மூன்று மாத காலத்திற்குள் நியமன அங்கீகாரம் அளிக்கப்படும் மாநில அரசால் கல்வி நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் மதசார்பு சிறுவான்மையினர் அந்தஸ்து சான்றிதழ் தற்போது ஐந்து ஆண்டுகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது இனி வருங்காலங்களில் இச்சான்றிதழ் இச்சான்றிதழ் காலம் குறிப்பிடப்படாமல் நிரந்தர சான்றிதழாக வழங்கப்படும் சமூக நலத்துறை திராவிட நலத்துறை மாற்றுத்திறனாளி நலத்துறை ஆகிய துறைகளின் கீழ் உதவி பெறும் அரசு சாரா தொண்டு நிறுவனங்களை பதிவு செய்தல் உரிமைகளை புதுப்பித்தல் நிதியுதவி மற்றும் மானியங்களை பெறுவதற்கான நடைமுறைகளை ஆகியவை எளிமைப்படுத்தப்படும் இதற்கென பிரயோஜகமாக ஒரு இணையதளம் உருவாக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்